அண்மைச் செய்தி. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கிறார்கள். வார விடுமுறையையொட்டி இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். வார விடுமுறையான என்று சுற்றுலா தலங்களில் தற்போது கூட்டம் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகிறார்கள். குணா குகை, பைன்மரக் காடுகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சுற்றுலா பயணிகள் குவிந்து குடும்பத்தினருடன் மகிழ்ச்சி அடைந்து வருகிறார்கள். புகைப்படம், செல்ஃபி எடுத்து சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்து வருகிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பால் உள்ளூர் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது திண்டுக்கல் செய்தியாளர் முருகன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முருகன், சொல்லுங்க, தற்போது கொடைக்கானலில் வார விடுமுறையையொட்டி ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கிறார்கள். குறிப்பா எந்தெந்த பகுதிகளை சேர்ந்தவர்கள் அதிகமாக வருகை தந்திருக்கிறார்கள்?
வணக்கம் உமா. திண்டுக்கல் மாவட்டம் kodaikanal மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் kodaikanal இயற்கை அழகை கண்டு ரசிப்பதற்கு பல்வேறு மாநிலங்கள், மாவட்டங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கமாகும். இந்த நிலையில் கடந்த சில வாரங்களாக அடர்ந்த பனிமூட்டம் மற்றும் சாரல் மழை பெய்து வந்த நிலையில் kodaikanal சுற்றுலா பயணிகள் வரத்து குறைந்து காணப்பட்டு சுற்றுலா தலங்கள் வெறிச்சோடி காணப்பட்டன. இந்த நிலையில் தற்போது காலநிலை மாற்றத்தின் காரணமாக கொடைக்கானலில் உள்ள சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களான குணா குகை, பைன் மரக்காடுகள், தூண்பாறை, மோயர் சதுக்கம், ரோஜா தோட்டம் போன்ற சுற்றுலா தலங்களில் வார விடுமுறை கொண்டாடுவதற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்த நிலையில் காரணத்தால் சுற்றுலா தலங்கள் தற்போது களை கட்டியுள்ளது. மேலும் kodaikanal நட்சத்திர ஏரியில் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி, சைக்கிள் சவாரி மற்றும் புகைப்படம், செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். மேலும் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிப்பின் காரணத்தால் சுற்றுலா நம்பி தொழில் புரியும் சுற்றுலா பயணிகள், பொதுமக்களும் வியாபாரிகளும் தற்போது மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் கொடைக்கானலில் தற்போது கேரளா சுற்றுலா பயணிகளின் வரத்து அதிகரித்து காணப்படுவதால் kodaikanal ஏரி மற்றும் அதை ரோஜா தோட்டம் களை கட்டியுள்ளது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி முருகானந்தம்.